ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபதாம் தேதி சீமான் அவர்கள் ஒருத்தருக்கு புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கார். யார் அவர்னா ஒண்டி வீரனா. என்னது, ஒண்டி வீரன் நமக்கு பாட்டனா? வீர பெரும்பாட்டனுக்கு புகழ் வணக்கமா? தமிழனுக்கு எப்படி இவர் பாட்டனாக முடியும்? தெலுங்கு சக்கிலிய சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இந்த ஒண்டி வீரன்னு சொல்றாங்க. இவர் எப்படிங்க நமக்கு வீர பெரும்பாட்டன் ஆக முடியும்? இது இவர் ஏன் தெரிஞ்சே இப்படி போடுறாரு? சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் தமிழ் தேசியவாதிகளை மீண்டும் மீண்டும் புண்படுத்திட்டு இருக்கார். ஒரு தெலுங்கு சக்கிலிய சமுதாயத்தை சார்ந்தவர் தமிழர்களுக்கு எப்படி பெரும்பாட்டன் ஆக முடியும்? இப்ப நம்ம இதை சொல்லிட்டோம்ல, நம்ம வீழத்துடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஐடி விங் ஃபேக் ஐடிகள்லாம் வச்சுட்டு நம்மளை திட்டுற மாதிரி கமெண்ட்ஸ் வரும். அதெல்லாம் நமக்கு கவலையே கிடையாது. நாம வச்ச கருத்துக்கு முடிந்தால் நாகரிகமான எதிர்கருத்து வைக்கணும். இந்த தெலுங்கு சக்கிலியருக்கு வீர வணக்கம் செலுத்துறது சரிதானா? ஒண்டி வீரன் தமிழர்களுக்கு பாட்டனா? இதெல்லாம் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்துருவாங்க. இதெல்லாம் ஒரு மனித மாண்பு. ஒண்டி வீரன் ஒரு விடுதலை போராட்ட வீரர். அதுவும் பார்த்தீங்கன்னா பூலித்தேவனுக்கே படை தளபதியா இருந்தவர். அவருக்கு புகழ் வணக்கம் வச்சதுல என்ன தப்பு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா இனிமே அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஒண்டி வீரன் என்பவனே ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஒண்டி வீரன் என்பவர் வாழ்ந்த மனிதர் அல்ல. இன்னும் எளிமையா சொல்லணும்னா பூலித்தேவன் பற்றின வரலாற்று ஆதாரங்கள்ல எந்த ஒரு இடத்துலையுமே ஒண்டி வீரன் பற்றின தகவலே இல்லை. ஆங்கிலேய குறிப்புகள், அதாவது ஆங்கிலேய ஏடுகள்ல கூட ஒரு இடத்துல கூட ஒண்டி வீரன்ற ஒரு கேரக்டரே இல்லை. அப்ப கல்வெட்டுகள்ல, ஆங்கிலேய ஆவணங்கள்ல இது போன்ற எந்த இடத்துலையுமே ஒண்டி வீரன்னே இல்லையே. அப்ப வேற எதுல தான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த கேரக்டரே மக்களிடம் திட்டமிட்டு திணிக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா, முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பூலித்தேவன் சிந்து அப்படின்னு ஒரு பாடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா இவனுங்களே ஒரு கதை கட்டியிருக்காங்க. அந்த பாடல்களை யார் எழுதுனானோ இப்போ வரையும் யாருக்கும் தெரியாம அந்த பாடல்கள்ல ஒண்டி வீரன்ற ஒரு கேரக்டர் இருக்கு. அதை வச்சு தான் இப்போ வரையும் ஒண்டி வீரனை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதாவது யார் எழுதுனானே தெரியாத இந்த சிந்து பாட்டுல ஒண்டி வீரன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் நம்ம உண்மையை நம்பணுமா? அதுவும் இவனுங்க விட்ட கதையை மட்டும் கேளுங்களேன். ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவனுடைய படை தளபதியாம். அவர் வந்து கொரில்லா போர்லாம் சிறந்தவர். அவர் எல்லா போருக்கும் ஒண்டியா போய் சமாளிச்சதுனால அவர் ஒண்டி வீரன் ஆனாராம். அப்ப அவருடைய உண்மையான பேரும் யாருக்கும் தெரியாம இவனுங்க என்ன சொல்லி வச்சிருக்கானுங்கன்னா, ஆங்கிலேயர்களின் கோட்டைக்குள்ளேயே நுழையிறதுக்கு தனியாளா போனாராம். உடம்பு ஃபுல்லா இலைத்தழைகள்லாம் மாட்டிக்கிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி தவந்து போனாராம். அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆங்கிலேயர் தன் குதிரையை கட்டி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஈட்டிய மண்ணுல சொருவினார். அப்படி சொருவும் போது கீழே ஒண்டி வீரன் இருந்திருக்காராம். அந்த மறைஞ்சிருந்த ஒண்டி வீரன் கையிலேயே அந்த ஈட்டி சொருவப்பட்டதான். இதை பார்த்து ஒண்டி வீரன் அழவே இல்லையாம்.
ஏன்னா அழுதா மாட்டிப்பாங்களாம். ஈட்டியில் மாட்டின கையவும் எடுக்க முடியல. ஏன்னா கையை எடுத்தா குதிரை ஓடி போயிருமா. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா ஒண்டி வீரன் அவருடைய கையை வெட்டிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா அந்த ஒத்த கையோட போய் ஆங்கிலேயர்களுடைய பீரங்கியெல்லாம் அவங்க சைடே திருப்பி வச்சுட்டாராம். திருப்பி வச்சுட்டு அவர் குரல் எழுப்புனாராம். குரல் எழுப்புனோன்னு ஆங்கிலேயர்கள்லாம் எந்திரிச்சு அந்த பீரங்கியெல்லாம் இயக்குனாங்களாம். பீரங்கியிலேருந்து வந்த குண்டு அவங்க சைடே விழுந்ததாம். இதை நம்ம நம்பணுமா? நம்புனாதான் சோறு. ஒரு கட்டுக்கதை எழுதலாங்க, அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாக எழுதி வைக்கிறது? அவ்வளோ பெரிய ஈட்டியை கையில் குத்தியும் அவருக்கு வலிக்கலையா, அமைதியாக இருந்தாராம். அதுக்கப்புறம் விட்டாங்க பாரு ஒரு பொய், அந்த ஈட்டியிலேருந்து கையை எடுக்காம அவருடைய கையவே வெட்டிக்கிட்டாராம். கையை வெட்டுறது எவ்வளோ சாதாரண விஷயமா சொல்கிறாங்க பார்த்தீங்களா? கை வெட்டினதுக்கப்புறம் எவ்வளோ பிளட் லாஸ் ஆகும், எவ்வளோ ரத்தப்போக்கு வரும். ஆனால் அதெல்லாம் அவருக்கு வரல. கை வெட்டினதுக்கப்புறம் அவர் பாட்டு கேஷுவலாக போயிட்டு எல்லா பீரங்கியும் திருப்பி வச்சுட்டாராம். இந்த ஆங்கிலேயர்கள் அதை கூட பார்க்காம பீரங்கியை ஏக்கியிருக்காங்க. அது எப்படிங்க பீரங்கியை திருப்பி வச்சா அதை கூட பார்க்க மாட்டாங்களா? இந்த தெலுங்கர்களின் அறிவு இந்த அளவுக்கு தான் இருக்கும். இவ்வளோ கேவலமான ஒரு கதையை எழுதி வச்சுட்டு இல்லாத ஒரு கதாபாத்திரத்தை மக்கள்கிட்ட திணிச்சிருக்கானுங்க. இது கூட இந்த சீமான் அவர்களுக்கு தெரியாதா? ஒரு சக்கிலியர்ன்றாங்கல்ல, அவர் எப்படி தமிழர்களுக்கு பாட்டன் ஆக முடியும்? இதை நம்ம கேட்டோம்னா ஐடிவிங்க வச்சு கமெண்ட் பண்ண வைக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் சீமான் செஞ்சதுக்கு முட்டு கொடுக்காம அவர் செஞ்சது தப்புன்னு யாரெல்லாம் சொல்றீங்கன்னு பார்ப்போம். இல்லை அதுக்கு முட்டு கொடுக்குறீங்கன்னா கருத்தியல் ரீதியாக அவர் செஞ்சது சரின்னு ஒருத்தரால் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடிந்தா தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சத்திய யுக அறிவு தந்த தமிழர்களின் கட்சி இது ஐந்தாம் யுக கட்சி.
ஐந்தாம் தமிழர் சங்கம் மக்கள் நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த அளவு நிதியுதவி தர விரும்புவோர் திரையில் காட்டப்பட்ட இந்த ஜிபே எண்ணுக்கு அல்லது இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி உதவி அளிக்கலாம். நன்றி, வணக்கம்.